Hi hello friends, வணக்கம். இன்னைக்கு வீடியோ என் தம்பியா வந்திருக்கான். இன்னைக்கு நம்ம டிவோஷன் ட்ராவல் தான் போக போகிறோம். டிவோஷன் ட்ரிப்பு எந்த கோயில் பார்க்குறீங்களா? நீ சொல்கிறா.
நம்ம இன்னைக்கு எங்கே போ போக போகிறோம்னா Tiruchendur க்கு தான் போக போகிறோம். பட் Tiruchendur எக்ஸ்பிரஸில் போகல, நம்ம Pearl City Express Muthunagar எக்ஸ்பிரஸில் போக போகிறோம். செம்ம டிமாண்டான Train. வாங்க பார்க்கலாம், என்னென்ன டீட்டெயில்ஸ் பார்க்கலாம் வாங்க.
நாங்கள் Tiruchendur Train பிளான் போனோம். பட் ஆனால் அது கிடைக்கவே இல்லை. அதனால தான் Pearlcity book பண்ணோம், Thoothukudi Train. நீங்கள் Tiruchendur Train போனால் நீங்கள் மூணு மாதம் முன்னாடி புக் பண்ணிடணும். பட் ஆனால் Pearlcity வந்து ஃபுல்லாகிடுது. பட் நாங்கள் வந்து ஒன் மந்த் முன்னாடி புக் பண்ணதுனால கிடச்சிச்சு ஜஸ்ட் எங்களுக்கு. அதுதான். நீங்கள் என் கூட இந்த வீடியோ மூலியமாக ட்ராவல் பண்ணுங்கள்.
நான் இப்போ Tiruchendur போய் முருகனை தரிசிக்கிறதுக்கு Chennai எக்மோர் தான் வந்திருக்காங்க. Chennai எக்மோர்ல இருந்து நான் புக் பண்ண Train ஏறி Thoothukudi ரீச் ஆகிட்டு Thoothukudi யில இருந்து Bus ஏறி Tiruchendur போக போறேங்க. Chennai யிலேருந்து Thoothukudi போறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், Thoothukudi யிலேருந்து Tiruchendur போறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் இந்த வீடியோல கொடுக்குறேன். ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. நான் புக் பண்ண Pearl City super fast express Muthunagar விரைவு வண்டி வந்து Thoothukudi வரைக்கும் போங்க. மோஸ்ட் டிமாண்ட் ட்ரெயினுக்கு இது. நான் ஒரு மாசம் முன்னாடி புக் பண்ண கம்மி சீட் இருந்துச்சு, கிடச்சிச்சிங்க. இல்லைன்னா கிடச்சிருக்காது. அவ்வளோ முக்கியமான Train ஆக்சுவலாக Thoothukudi போகிறதுக்கு இது. இப்போ நீங்க பார்க்க போகிறது Pearl City super fast express train vlog video தாங்க. உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க இந்த வீடியோ. இந்த ட்ரெயினை பற்றி ஃபுல்லாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், எப்போ புக் பண்ணலாம்னு சொல்லிட்டு. ஸ்கிப் பண்ண ஃபுல்லாக பாருங்க வீடியோவை.
இந்த Pearl City Express வந்து Chennai எக்மோர்லேருந்து Thoothukudi வரைக்கும் போகுதுங்க. எவ்வளோ ட்ராவல்னா டென் ஹவர்ஸுங்க ட்ராவலு. இதே நீங்கள் Tiruchendur Train புக் பண்ணிங்கன்னா ஃபோர்டீன் ஹவர்ஸுங்க. ஸோ கம்பேர் வந்து three three hours four hours compare இருக்குது, உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ இதில் போகிறது ஃபார் பெட்டருங்க. நீங்கள் Thoothukudi இறங்கிட்டு அங்கேருந்து நீங்கள் Bus ஏறி Tiruchendur போகலாம். Thoothukudi யிலேருந்து Tiruchendur போகிறதுக்கு ஒன் ஹவர் கூட தாங்க ஆகும். இந்த வீடியோவில் வந்து Chennai யிலேருந்து Tiruchendur போகிறதுக்கு ஆன்லைனில் எப்படி Train டிக்கெட் புக் பண்ணணும், அப்புறமா Tiruchendur போயிட்டு அங்கே போயிட்டு நம்ம எப்படி ரூமில் புக் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லா இன்ஃபர்மேஷன் வீடியோ நான் இந்த வீடியோவில் கொடுக்குறேன். இந்த வீடியோ மட்டும் இல்லாமல் அடுத்த எல்லா வீடியோவில் வந்து Tiruchendur ஃபுல் ஹிஸ்ட்ரி நான் சொல்லிட்டே வரேன். நீங்கள் எல்லா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ஏன் மூலியமாக டிஜிட்டல் ட்ராவல் பண்ண போகிறீங்க இந்த வீடியோ மூலியமாக. அதில் வந்து Tiruchendur ஃபுல் ஹிஸ்ட்ரி நீங்கள் பார்க்க போகிறீங்க. உங்களுக்கு நான் ஆன் டைமில் போகிற எல்லா வீடியோஸும் பிடிச்சிருந்தா மறக்காமல் எல்லா வீடியோஸும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க நம்ம ட்ராவல் பண்ணுவோம். நீங்கள் ஏன் மூலியமாக டிஜிட்டல் ட்ராவல் பண்ண போகிறீங்க இந்த வீடியோ மூலியமாக. அதில் வந்து Tiruchendur ஃபுல் ஹிஸ்ட்ரி நீங்கள் பார்க்க போகிறீங்க. உங்களுக்கு நான் ஆன் டைமில் போகிற எல்லா வீடியோஸும் பிடிச்சிருந்தா மறக்காமல் எல்லா வீடியோஸும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க நம்ம ட்ராவல் பண்ணுவோம்.
நீங்க Train டிக்கெட் புக் பண்ணோன்னா கன்ஃபார்ம் டிக்கெட் ஆப் சொல்லிட்டு பிளே ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க உங்க மொபைலில். நீங்க Chennai to Tiruchendur direct train போகணும்னு நினைச்சீங்கன்னா one of the most demand train ஒன்று இருக்குங்க, அதுதான் Tiruchendur Express. நீங்க இந்த Tiruchendur Express Train போகணும்னு நினைச்சீங்கன்னா கன்ஃபார்ம் டிக்கெட் மூலியமா ஆன்லைன்ல நீங்க புக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ரயில்வே ஸ்டேஷன்ல போய் நேரில் போய் நீங்க புக் பண்ணிக்கலாம் இந்த ட்ரெயினை.
இந்த Tiruchendur Express வந்து எப்பவுமே வெயிட்டிங் லிஸ்ட் அப்படின்னு ஆர்ஏசியில் இருக்குங்க. Train டிக்கெட் புக் பண்ண ரொம்ப கஷ்டம். அதனால நீங்க வந்து Chennai டு Thoothukudi வந்து Pearl City Express train ஒன்று இருக்குங்க. அந்த Train நீங்க வந்து கன்ஃபார்ம் டிக்கெட் ஆப் மூலியமா ஆன்லைன்ல நீங்க புக் பண்ணிக்கலாம் அந்த ட்ரெயினை. Chennai டு Thoothukudi க்கு Pearl City Express third ஏசியில் ஆன்லைன்ல புக் பண்ணிருக்காங்க. அந்த தேர்ட் ஏசி பெர் ஹெட்டுக்கு வந்து Chennai டு Thoothukudi போறதுக்கு வந்து தௌசண்ட் ஃபார்ட்டிங்க, ஆயிரத்தி நாற்பது ரூபா ஆகுது ரேட்டு. Chennai யில இருந்து Thoothukudi போறதுக்கு ட்ரெயின்ல டென் ஹவர்ஸ் ஆகுங்க, பத்து மணி நேரம் ஆகும். ஒன்ஸ் இங்க Thoothukudi ரீச் ஆனோம்னா Thoothukudi பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து Bus Tiruchendur போவாங்க. Thoothukudi டு Tiruchendur பஸ்ல எவ்வளவு நேரம் ஆகும்? நீங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும். நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கிறப்போ நான் ஒரு Train பார்த்தேன். இந்த பிளாட்ஃபார்ம்ல ஒரு Train வந்துட்டு இருந்தது. இந்த Train என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா Chennai யில இருந்து ஒரு ஊருக்கு போறதுக்கு ஒரு முக்கியமான Train இது, ஒரு மோஸ்ட் டிமாண்ட் Train இது. என்னடா ஓவர் பில்டப் கொடுக்குன்னு சொல்லி பாக்குறீங்களா? அப்படிப்பட்ட ஒரு Train தாங்க இது. அப்படிப்பட்ட ஊருக்கு போற Train தான். என்னடா அப்படி இப்படின்ற என்ன Train சொல்லலாம்னு சொல்லி பாக்குறீங்களா? நான் அப்படியே இந்த வீடியோல காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு போர்டில் என்ன ஊருக்கு போறது என்ன Train சொல்லிட்டு. ஸோ மோஸ்ட் டிமாண்ட் ஒரு ஃபேமஸான Train Chennai டு மதுரை போகிற பாண்டியன் எக்ஸ்பிரஸ்ங்க. ஸோ அவ்வளோ ஃபேமஸான Train, எல்லாருக்கும் பிடிச்ச Train ஆக்சுவலாக அது. மதுரைக்கு போகணும்னா ஃபர்ஸ்ட் மைண்ட்ல வரதே வந்து Pandian train, next Vaigai train. இப்போ நீங்க பார்க்கறது பாண்டியன் ட்ரெயின்ங்க. ஒரு முக்கியமான Train ஆக்சுவலாக இது. முக்கியமா வயசானவங்க வந்து ரொம்ப ஈஸியா புக் பண்ணிட்டு போற Train தான் இது. ரொம்ப எதிர்பார்க்க Train ஆக்சுவலாக மதுரைக்கு போறதுக்கு. ஆனா சின்ன வயசுல வந்து ஃபர்ஸ்ட் டைம் மதுரைக்கு போறப்ப இந்த ட்ரெயின்ல தான் போயிருக்கேன், மறக்கவே மாட்டேன். அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான Train தான் இது.
இங்க எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன் உள்ளேயே வந்து பக்கத்துல பக்கத்துல நிறைய கடைங்களா இருக்கு. நீங்க டிராவல் பண்றப்போ ஸ்நாக்ஸ் தண்ணிலாம் வேணும்னா நீங்க இங்கேயே வாங்கிட்டு போய்க்கலாம். பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர் சாப்பிட்ற மாதிரி ஹோட்டல் இருக்காதுங்க. ஒரு சின்ன சின்ன ஷாப் தான் இந்த ஸ்டேஷன்ல வச்சிருக்காங்க. Thoothukudi க்கு போறதுக்கு Pearl City Express name வந்து தமிழ்ல Muthunagar விரைவு வண்டின்னு சொல்லி போட்டிருக்காங்க. நைட் ஏழரை மணிக்கு பிளாட்ஃபார்ம் ஃபோர்ல வந்து நிற்கும்னு சொல்லி இங்க போர்டில் போட்டிருக்காங்க. அங்க பாருங்க, பொதிகை Express, நெல்லை Express, நம்ம Train பார்த்தல பாண்டியன் Express, அது வந்து நைன் ஃபார்ட்டிக்கு நைட் வந்து எடுக்குமா Chennai எக்மோர்ல இருந்து. உங்களுக்கு எந்த ட்ரெயின்ல டிராவல் பண்ண ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
Your kind attention please. Train number one two six nine three Pearl City Superfast Express bound for Tuticorin from Chennai Egmore via Tiruchirappalli is scheduled to depart from platform number four at seven thirty p m.
இப்போ மைக்கில் சொன்ன Train தான் நம்ம போக போகிற Pearl City Express Thoothukudi வரைக்கும். இப்போ நீங்கள் பார்க்கறது நான் போக போகிற Train தான். கரெக்டாக Train வந்துட்டு இருக்கு பாருங்க பிளாட்ஃபார்ம் ஃபோர்ல. இந்த இன்ஜின் தான் நம்ம புல் பண்ண போகுது இப்போ Thoothukudi வரைக்கும்.
Pearl City super fast express Muthunagar விரைவு வண்டி சூப்பராக Chennai எக்மோருக்கு வந்துச்சுங்க. கரெக்டாக seven thirty P M Chennai Egmore start ஆகுங்க. அடுத்த நாள் காலைல சிக்ஸ் டென்னுக்கு தூத்துக்குடி ரீச் ஆயிடலாங்க. டென் ஹவர்ஸ் ஜெர்னிங்க இந்த ட்ரெயினில் தான். இந்த வீடியோ பார்க்குற நீங்க இந்த Pearl City super fast express Muthunagar விரைவு வண்டியில யாராச்சும் டிராவல் பண்ணிருக்கீங்களா? அப்படி டிராவல் பண்ணிருந்தீங்கன்னா மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. ஒன்ஸ் நான் Train உள்ள போயிட்டு பேக்லாம் வச்சு சீட்டில் உட்காந்த அப்புறமா இந்த Pearlcity எக்ஸ்பிரஸ்ல வந்து first class A C, second class A C, third class A C இந்த மூணு கிளாஸ் ஏசியும் நான் அப்படியே காட்டுறேன் இந்த வீடியோவில், நீங்களே பாருங்க. நான் வந்து ஃபர்ஸ்ட் டைமா இந்த ஏசி கோச்சில் இந்த ட்ரெயினை டிராவல் பண்ண போறேன் இந்த Pearlcity எக்ஸ்பிரஸ்ல. நீங்க யாராச்சும் ஃபர்ஸ்ட் டைமா ஏசி கோச்சில் டிராவல் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.
நான் புக் பண்ணது தேர்ட் கிளாஸ் ஏசி தான். பாருங்கள், சூப்பராக இருக்குது. உள்ளே வந்தோடனே இங்கே வாஷ் பேஷன் இருக்குது, கண்ணாடி இருக்குது. அப்படியே வாங்க உள்ளே போவோமா? ம் நாங்கள் புக் பண்ண சீட்டு இதுதாங்க. அங்கே பாருங்கள், ஏசி இது தேர்ட் ஏசி ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்கள், இங்கேயே வந்து பெட்ஷீட் கொடுத்துருக்காங்க. ஓப்பன் கட்டுறேன். இங்கே ஒரு கவரில் வந்து பெட்ஷீட் வச்சுருக்காங்க. நீட் அண்ட் க்ளீனாக ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு நீட் அண்ட் க்ளீனாக ஒரு கவரில் பெட்ஷீட் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், பிளாங்கெட் வச்சுருக்காங்க. ஸோ இங்கேயே வந்து தலகாணி பெட்ஷீட் இருக்குது. ஸோ நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க தேர்ட் ஏசி.
யார்ட்லேருந்து இந்த Train வர்றதுனால செம்ம நீட் அண்ட் கிளீனஸ் பல பல Train வச்சிருக்காங்க. ஏசி கோச்சஸ் மட்டும் இல்லாமல் எல்லா கோச்சஸும் செம்ம நீட் அண்ட் கிளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க இந்த ட்ரெயினை.
இங்கே பாருங்கள், இங்கேயே வந்து சார்ஜர் வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கலாம் மொபைலு. இது மாதிரி வந்து எல்லா இடத்துலையும் வச்சுருக்காங்க, இங்கேயும் வச்சுருக்காங்க. இங்கே மேலே படுக்கிறீங்கன்னா கூட இங்கே மேலேயும் வச்சுருக்காங்க. ஸோ நல்லா வசதியாக தான் இருக்குது தேர்ட் ஏசி.
இப்போ இந்த Pearlcity எக்ஸ்பிரஸ்ல போயிட்டு ஒவ்வொரு கோச்சஸ்லையும் உள்ள போய் எப்படின்னு சொல்லி பார்ப்போமா வாங்க. இப்போ நம்ம பார்க்க போற இந்த Train வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஏசி கோச்சுங்க. உள்ள போயிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வாங்க. இந்த Pearlcity எக்ஸ்பிரஸ்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஏசி பெர் ஹெட்டுக்கு Train டிக்கெட் ஒருத்தருக்கு வந்து டூ தௌசண்ட் ஃபோர் ஃபார்ட்டி ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபா பெர் ஹெட் ஒரு டிக்கெட்டு. இந்த கூப்பை ஓப்பன் பண்ணி உள்ள போனீங்கன்னா அங்க பாருங்க, சீட்டு அப்பர் பெத்தனை பார்க்க சூப்பரா இருக்கு. பெட்ஷீட்டு பிளாங்கெட் தலைக்கெல்லாம் கொடுத்துருப்பாங்க. நீங்க அப்பர் பெர்த் போய் படுக்கணும்னா இந்த ஸ்டெப்ஸ் மேலே இருந்து அப்பர் பெர்த் போய் படுக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோ சூப்பரா இருக்கு பாக்குறது. காசுக்கு ஏற்ற மாதிரி தான் இங்க எல்லாமே. இங்க இப்போ செகண்ட் கிளாஸ் பார்ப்போம். இந்த செகண்ட் கிளாஸை வந்து மிடில் பெர்த் இருக்காதுங்க. பெர் ஹெட்டுக்கு வந்து தௌசண்ட் ஃபோர் சிக்ஸ்டி. இங்கே எல்லா சீட்லையும் ஸ்க்ரீன் போட்டிருப்பாங்க, அதான் வித்தியாசம். இங்கே தேர்ட் கிளாஸ் சீட்ஸில் வந்து விண்டோஸ் கிட்ட அழகாக ஸ்க்ரீன் கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்க்ரீனை நவுத்துனா சூப்பராக வியூ பார்க்கலாம். கீழே வந்து சின்ன டேபிள் கொடுத்துருப்பாங்க வச்சு சாப்பிட. கரெக்டாக செவன் தேர்ட்டிக்கு Chennai எக்மோர்ல வந்து Pearl City Express train start பண்ணிட்டாங்க. கரெக்டாக Train ஸ்டார்ட் ஆகிறப்போ நிறைய பேர் ஓடி வந்து ஏறுறாங்க. Train மிஸ் ஆனாலும் பரவாயில்ல, புக் பண்ண காசு போனாலும் பரவாயில்லங்க, ஓடி வந்து மட்டும் ஏறாதீங்க. ஏன்னா கொஞ்சம் கால் ஸ்லிப் ஆனா கூட நீங்கள் கீழே விழுந்தீங்கன்னா Train வீலில் மாட்டிக்கிட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டமாயிடுங்க. Train மிஸ் ஆனால் கூட வேறு Train நம்ம போய்க்கலாம், பட் ஓடி வந்த மாதிரி Train ஏறாதீங்க. இப்போ இந்த Train வந்து நூற்றி ஆறு கிலோமீட்டர் வேகத்தில் போயிட்டு இருக்கு. இப்போ நம்ம ரெஸ்ட் ரூம் பார்க்கலாம் இந்த Trainல. இந்த Trainல வெஸ்டர்ன் டாய்லெட், இந்தியன் டாய்லெட்ஸ் ரெண்டுமே இருக்கு. இந்த Trainல ரெஸ்ட் ரூம் எல்லாமே நல்லா நீட் அண்ட் க்ளீனாக சூப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்க. அதே மாதிரி நம்மளும் Trainல ரெஸ்ட் ரூம்லாம் க்ளீனாக மெயின்டைன் பண்ணணும். என்ன ஸ்டேஷன் சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம தூங்கா நகரம் மதுரை தாங்க வந்திருக்கோம் இப்போ நம்ம. என்ன ஸ்டேஷன் சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம தூங்கா நகரம் மதுரை தாங்க வந்திருக்கோம் இப்போ நம்ம. விடிய காலையில மூணு பத்துக்கு கரெக்டாக மதுரை ரீச்சாக இருக்காங்க. ஏசி Trainனால நல்லா தூங்கிட்டாங்க. காலைல எழுந்து பார்த்தா கரெக்டாக மதுரைக்கு வந்திருக்கோம். Chennai எக்மோல ஆரம்பிச்ச இந்த Train வந்து Thoothukudi போய் இந்த Train நிற்கோங்க. அதுக்கு நடுவில் வந்து எந்தெந்த முக்கியமான ஸ்டேஷன்ல இந்த Trainலாம் வந்து நிப்பாட்டுவாங்கன்னு சொல்லிட்டு நான் ஃபோட்டோவாக இந்த வீடியோவில் போடுறேன், நீங்கள் அதை நீங்கள் பாருங்க. Chennai எக்மோல ஸ்டார்ட் ஆகிற Train வந்து தாம்பரம், செங்கல்பட்டு, மதுராந்தகம், மேல்மருவத்தூர், திண்டிவனம், விழுப்புரம், விருதாச்சலம், அரியலூர். நைட் பன்னெண்டு மணிக்குள்ள அரியலூர் ஸ்டேஷன் வரைக்கும் இந்த Train போகுதுங்க. பன்னெண்டு மணி அப்புறமா ஒரு மணிக்கு மேல என்னென்ன ஸ்டேஷன்ல போகுதுன்னு சொல்லி பார்ப்போமா இப்போ நம்ம. நைட் ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு திருச்சி ரீச் ஆகுதுங்க. அப்புறமா திண்டுக்கல், மதுரை, திருமங்கலம், விருதுநகர், சாத்தூர், கோவில்பட்டி, கடம்பூர், அப்புறமா வாஞ்சி ஜங்ஷன், Thoothukudi மேலூர், லாஸ்டா முக்கியமான ஸ்டேஷன் Thoothukudi ஜங்ஷன் ரீச் ஆகுதுங்க காலைல ஆறு பத்துக்கு. Chennai எக்மோர்ல ஈவினிங் செவன் தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் பண்ண இந்த Pearl City Express train வந்து அடுத்த நாளைக்கு காலையில் சிக்ஸ் டென்னுக்கு வந்து ஆறு பத்துக்கு Thoothukudi மெயின் ஜங்ஷனில் வந்து ரீச் ஆனவங்க. டோட்டலாக டென் ஹவர்ஸ் ட்ராவலுங்க. இப்போ நீங்கள் பார்க்குற ஸ்டேஷன் வந்து Thoothukudi மேலூருங்க. கரெக்டாக மார்னிங் ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு Thoothukudi மேலூர் ரீச் ஆயிருக்கோங்க. கரெக்டாக பத்து நிமிஷம் தாங்க இந்த Thoothukudi மேலூர் Train நின்றுச்சுங்க. கரெக்டாக பத்து நிமிஷம் அப்புறமா Train ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க Thoothukudi மேலூர்லேருந்து.
அங்க பாருங்க, போர்டு தெரியுது Thoothukudi ன்னு சொல்லிட்டு. சூப்பரா Thoothukudi ரீச் ஆயிடுச்சுங்க இந்த Pearl City Express train மூலியமா.
நாங்கள் Thoothukudi நல்லபடியாக ரீச் ஆயிடுச்சு. நைட் ஏழரை மணி Chennai எக்மோவில் ஸ்டார்ட் பண்ண ட்ரெயினுங்க இந்த Pearl City Express. காலைல கரெக்டாக ஆறு அஞ்சுக்கு வந்து கொண்டு வந்து சேர்த்து விடுச்சு Thoothukudi க்கு. பத்தரை மணி நேரம் ட்ராவலுங்க, சரிங்களா? இப்போ நான் Thoothukudi இறங்கிட்டு Thoothukudi யிலேருந்து நான் இப்போ Tiruchendur போகிறதுக்கு பஸ்ஸில் போக போகிறேன். நான் இப்போ Busstand போயிட்டு Thoothukudi Busstand போயிட்டு அங்கேருந்து Tiruchendur Bus ஏறி Tiruchendur போக போகிறேன். ஒன் ஹவர் ஆகும்னு சொல்கிறாங்க. நான் ஃபஸ்ட் டைம் போகிறதால எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல. நான் போயிட்டு நான் எவ்வளோ நேரம் ஆகும்னு சொல்கிறேன். நீங்கள் என்ன வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Tiruchendur போயிட்டு Tiruchendur சுற்றி காட்டுறேன். அந்த கோயிலோட ஃபுல் ஹிஸ்ட்ரியை சொல்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் வர எல்லா வீடியோஸும் நீங்கள் பாருங்கள்.
அங்க பாருங்க, நான் வந்த train Pearl City Express super fast train. சூப்பராக இருக்கு Train. தேர்ட் கிளாஸ் ஏசி நான் வந்தேன், ரொம்ப சூப்பராக இருந்தது. அப்படியே இந்த ட்ரெயினுக்கு டாட்டா பாபாய் சொல்லிட்டு கிளம்ப வேண்டியதான் நம்ம இப்போ. இப்போ நம்ம ஸ்டேஷன் வெளியில போயிட்டு அப்படியே ஒரு ஆட்டோ தேடி Thoothukudi Busstand போக வேண்டியதான் இப்போ நம்ம. அங்க பாருங்க, ஸ்டேஷன் வெளியில வந்தவொடனே welcome to pearl சிட்டின்னு சொல்லிட்டு சூப்பரா இங்க போர்டில் போட்டிருக்காங்க. Welcome to Thoothukudi ங்க. இப்போ அப்படியே நம்ம Thoothukudi அப்படியே சுத்தி பார்த்துட்டு லைட்டா ஆட்டோ பிடிச்சிட்டு அப்படியே நம்ம Busstand போக வேண்டியதுதான். வாங்க ஆட்டோ பிடிச்சி தேடி போவோம் நம்ம. Thoothukudi ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல வந்து நிறைய ஆட்டோங்களை நிற்பாங்க. நீங்க ஏதாச்சும் ஆட்டோ ஏறிட்டு Thoothukudi Busstand போயிடுங்க. இப்போ நீங்க பார்க்கறது Thoothukudi தாங்க. நிறைய கடைங்களாம் இருக்கு, பட் க்ளோஸ் இருக்கு. ஏன்னா மார்னிங் வந்ததால எல்லா கடையும் ஓப்பன் இல்லை. அப்படி வேடிக்கை பார்த்துட்டே போயிட்டு Busstand ரீச் ஆக வேண்டியதுதான் இப்போ நம்ம Thoothukudi Busstand. நீங்க யாராச்சும் Thoothukudi போயிருக்கீங்களா? அப்படி போயிருந்தீங்கன்னா இந்த வீடியோக்கெல்லாம் மறக்காம கமெண்ட்ல ஏசுன்னு சொல்லுங்க. அப்படி இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு பாருங்களேன்.
Thoothukudi Busstand reach ஆயிடுச்சுங்க. இப்போ தூத்துக்குடியிலேருந்து Tiruchendurக்கு Bus ஏறி போக போகிறோம். வாங்க அப்படியே Tiruchendur Bus ஏறி போவோம். இப்போ நீங்கள் பார்க்கறது தான் Thoothukudi Busstand. அங்கே பாருங்க, இங்கே நிறையா Tiruchendur Bus தான் நிற்கிது. ப்ரைவேட் Bus, கவர்மெண்ட் பஸ்ஸும் பிரித்து நிற்கிது. நம்ம ஏதாச்சும் ஒரு Bus ஏறி போவோம். நான் அப்படியே இங்கே பா
ஒன்ஸ் நீங்கள் Thoothukudi Busstand reach ஆகணும்னா இந்த Bus ஸ்டாண்டில் நிறைய Tiruchendur போகிறதுக்கான Bus இருக்குங்க. ப்ரைவேட் Bus இருக்கும், பப்ளிக் Bus இருக்கும். நீங்கள் ஏதாச்சும் ஒரு Bus ஏறி Tiruchendur போய்க்கலாம். நான் போக போகிற Bus இதுதாங்க. இந்த Thoothukudi Busstand வந்து புதுசாக கட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பார்க்க அப்படிதான் தெரியுது. அப்படி உங்களுக்கு தெரிஞ்சா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த Bus ஸ்டாண்ட்ல நிறைய கடைங்க ஓப்பன்ல இருக்கு. நீங்க டீ காஃபி குடிச்சிட்டு Bus Tiruchendur போய்க்கலாம். இந்த Bus Thoothukudi Tiruchendur போறதுக்கு இப்போ ரெண்டுக்கு தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ்ங்க. கரெக்டா Thoothukudi Busstand ல இருந்து Bus ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. காலையில ஆறரை மணிக்கு. பார்ப்போம் எவ்வளவு நேரத்துக்குள்ள Tiruchendur ரீச் ஆகிறேன்னு சொல்லிட்டு பஸ்ல. Thoothukudi சொன்னாலே எல்லாருக்கும் ஞாபகம் வருது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஹரிப்பட மூவிஸ் தாங்க. நிறைய ஹரிப்பட மூவிஸ் வந்து இந்த Thoothukudi யில எடுத்திருக்காங்க. அப்புறமா எல்லாருக்கும் ஞாபகம் வருது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உப்பு தாங்க. இந்த Thoothukudi யில தான் உப்பு உற்பத்தி பண்றாங்க. இந்த Thoothukudi தான் உப்பு தயாரிக்கிறாங்க. அதைத்தான் நான் இப்போ காட்டுறேன் இந்த வீடியோல. நீங்களும் அதான் பாக்குறீங்க. இந்த Thoothukudi யில இருந்தா உப்பு பேக்கிங் பண்ணி நிறைய இடத்துக்கு அனுப்புறாங்க. உப்பு தயாரிக்கிற முக்கியமா இடம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த Thoothukudi தாங்க. Thoothukudi ஹார்பர் ரொம்ப ஃபேமஸ்ங்க. அப்புறமா Thoothukudi யில என்ன மாதிரி ஃபுட் ஐட்டம்ஸாக ஃபேமஸ், அப்புறமா என்ன மாதிரி கோயிலாம் Thoothukudi யில ஃபேமஸ், வேற என்னென்ன ஃபேமஸ் Thoothukudi யில உங்களுக்கு தெரிஞ்சா கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. நானும் தெரிஞ்சுப்பேன், பார்க்குற வியூவர்ஸும் தெரிஞ்சுப்பாங்க.
நல்லபடியா Tiruchendur ரீச் ஆயிடுச்சுங்க. நாங்கள் வந்து Thoothukudi யில காலைல ஆறரை மணிக்கு Bus ஏறினோங்க. ஏழு நாற்பதுக்கு ஒன் ஹவர் பத்து நிமிஷம் கொஞ்சம் விட்டுட்டாங்க. அவ்வளோதான் டைம் ஆகுது உங்களுக்கு. நீங்கள் Chennai எக்மோரில் வந்து Train ஏறிங்கன்னா Pearlcity Express night ஏழரை நைட் ஏழரை மணிக்கு ஸ்டார்ட் ஆகும். நீங்கள் வந்து Thoothukudi காலைல ஆறு மணிக்கு ஆறு பத்துக்கு கொண்டு வந்து விட்டுருவாங்க. நீங்கள் வந்து காலையில் ஏறிட்டு Thoothukudi யிலேருந்து Tiruchendur பஸ்லேயே வந்துடலாம். ஒன் ஹவர் தான் ட்ராவலு. அழகாக Tiruchendur சேர்ந்துடலாம் நீங்கள். நான் இப்போது Tiruchendurல வந்து ஒரு புக் பண்ணியிருக்கேன், ப்ரைவேட் ரூமு, பீச்சு கிட்ட தான். நான் போய் நான் அந்த ரூம் செக்இன் பண்ணிவிட்டு அப்புறமா ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு கோயிலை போய் சுற்றி பார்த்துட்டு இந்த சாமியை போய் தரிசனம் பண்ணிட்டு வர போகிறேன். நீங்களே எங்க பிஸியாக ட்ராவல் பண்ணுங்கள். எந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ Tiruchendur ஃபுல் பிளாக் உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஃபுல் லிஸ்ட்டு நான் சொல்கிறேன், அதை நீங்கள் பாருங்கள்.
அங்க பாருங்க, இயற்கை சூழ்ந்த அந்த பீச்சுங்க சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. அப்படியே அதுக்கு கடற்கரைக்கு பக்கத்துல வந்து சூப்பரான நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச முருகர் கோயிலுங்க, Tiruchendur கோயிலுங்க. அங்க கோபுரம் பாருங்க, சூப்பரா இருக்கு. அடுத்த வீடியோல வந்து நான் வந்து Tiruchendur ஓட ஃபுல் ஹிஸ்டரி, இந்த Tiruchendur கோயிலோட முழு வரலாறு நான் சொல்ல போறேன். ஸ்கிப் பண்ணாம அடுத்த வீடியோ நீங்க பாருங்க. நான் வந்து அடுத்த வீடியோல வந்து எப்படி முறைப்படி சாமியை பார்க்கணும்னு சொல்ல போறேன். எப்படின்னா, யாழிக்கால குளிச்சுட்டு கடற்கரை காலை நினைச்சிட்டு சாமியை பார்க்கணுமா, அப்படி இல்லைன்னா பீச்ல போய் காலை நினைச்சிட்டு யாழிக்கால குளிச்சுட்டு சாமியை பார்க்கணுமா, நிறைய பேர் நிறைய கன்ஃபியூஷன் இருக்கும். நான் அடுத்த வீடியோ கிளியரா எல்லாமே நான் சொல்றேன். இந்த Tiruchendur கோயில்ல முதியோர்களுக்கு தனி அன்னதானம் போடுறாங்க. முதியோர்களுக்கு தனியா போய் சுவாமியை நின்று தரிசனம் பண்ணா அதெல்லாம் எப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோ நான் சொல்றேன். உங்களுக்கு இந்த Chennai to Thoothukudi Pearl City Express train travel vlog video பிடிச்சிருந்தா, அப்புறமா Thoothukudi to Tiruchendur bus travel vlog video பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க Tiruchendur அடிக்கடிக்கு வந்து முருகர் தரிசனம் பண்ணீங்களா? அப்படி பண்றவங்களா இருந்தா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க Tiruchendur கோயில் வந்திருந்தீங்கன்னா உங்க எக்ஸ்பீரியன்ஸை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம அடுத்த வீடியோல பார்ப்போம். டாடா பாபாய், see you.